Hello friends, thala Dhoni வந்து ஒரு முடிவு எடுத்தார் அப்படின்னா அந்த முடிவு வந்து தப்பாக போகாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. கேப்டன் பொறுப்புலேருந்து அவர் வந்து விலகி இருந்தாலுமே கூட விக்கெட் கீப்பிங், அதே மாதிரி வந்து ஒரு டிஆர்எஸ் எடுக்கிறது, இதிலெல்லாம் வந்து நம்ம தலையை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அந்த வகையில் Rahane இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சில சீசன்களில் வந்து ஆடி இருக்காரு. பட் வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணதே கிடையாது. எப்போ சிஎஸ்கேக்குள்ளே வந்தாரோ அவருக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதிரடியாக வந்து மாற ஆரம்பிச்சிட்டார். இந்த மாதிரி ஒரு அதிரடியை Rahane கிட்ட கடந்த சீசனில் வந்து நம்ம வந்து இந்த ஐபிஎல் என்டையர் ஐபிஎல் சீசன்லேயே பார்த்துருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு அதிரடியை கடந்த சீசனில் வந்து அடித்தார். பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் வந்து பேட்டிங்கில் கொஞ்சம் Rahane வந்து சொதப்பி வந்துட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் கேமில் ஏதோ கொஞ்சம் சுமாராக ஆடினாரு. செகண்ட் கேமு குஜராத் டைட்டன் அணிக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பந்தில் வெறும் பன்னெண்டு ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பார். ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ் கூட வந்து Rahane வந்து அடிக்கல. பட் இன்னொரு புறம் வந்து ரச்சின் ரவீந்திரா, டேரியல் மிச்சலு, ருதுராஜ் கெய்க்வாட்டு, சிவம் துபே இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் வந்து சிஎஸ்கேல இப்போதைக்கு வந்து பேட்டிங்க்கு பிரச்சனையே கிடையாது. அதுவும் இந்த இம்பாக்ட் பிளேயர் ரூல் வந்து எந்த டீமுக்கு கை கொடுக்குதோ இல்லையோ சிஎஸ்கேவுக்கு செம்மையாக வந்து கை கொடுக்குது. அந்த வகையில் சிஎஸ்கேவை டேடிஸ் ஆர்மி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வயசான பிளேயரை வாழ வைக்கிறது தான் வந்து சிஎஸ்கே. அப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வயசானவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்குனாங்க ரஹானேவை. பட் முப்பத்தஞ்சு வயசு ஆகுது அவருக்கு. அவரை சிஎஸ்கே எடுத்து ஷைன் பண்ணி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங்கில் மிரட்டிட்டு இருக்காரு Rahane. ஃபர்ஸ்ட் கேம் ஆர்சிபி அணிக்கு எதிரான கேமில் Virat Kohli க்கு ஒரு கேட்ச் பிடிச்சிருப்பார். பவுண்டரி லைன் பக்கத்தில் நின்று அந்த கேட்சை பிடிச்சி கீழே விழுந்து ரோப்பை வந்து டச் பண்ண போகிறப்ப பாலை தூக்கி போட்டிருப்பார். ஸோ வந்து ஒரு ஒரு செம டீம் ஒர்க்காக அந்த கேட்ச் வந்து இருந்திருக்கும். செம ஃபீல்டிங் எஃபர்ட் அது. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இப்போ திரும்ப வந்து குஜராத் அணிக்கு எதிரான போட்டியில் டேவிட் மில்லர் மில்லர் வந்து கில்லர், மேட்சை வந்து எப்படி வேணாலும் வந்து மாற்றிடுவார். அப்படிப்பட்ட மில்லருக்கு ஒரு கேட்ச் ஒன்று வந்து பிடிச்சிருப்பாரு. வேக வேகமாக ஓடி வந்து பாஞ்சு செம்மையாக வந்து அந்த கேட்சை வந்து எடுத்திருப்பார். இப்போ வந்து இந்த கேட்ச் வந்து சாதாரணமாக தெரிஞ்சால் கூட முப்பத்தஞ்சு வயசில் Rahane பிடி Rahane பிடிக்கிறது அப்படிங்கிறது பெரிய ஒரு விஷயம். நன்றி.